விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
எதையாவது சொன்னா ஹெட்லைன்ல நியூஸ் வரும், எதையாவது சொன்னா மெயினா மார்னிங் ஷோல உட்காந்து கதைப்பாங்க. ரெண்டு இலோன் மஸ்க் முடிவெடுத்துட்டாரோ?
ஓ, மேபி அப்படி இருக்கலாம். இப்போது அமெரிக்க தேர்தல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. நவம்பர் 5ஆம் தேதி அங்கே இடம்பெற காத்திருக்கிறது ஜனாதிபதி தேர்தல் இல்லையா?
ம்,
எனவே இப்போது எலோன் மஸ்க் தெரியும் தானே உங்களுக்கு, டொனால்ட் ட்ரம்புக்கு தானே ஃபுல் ஆதரவு.
அதானே அதானே
இப்ப கமலா ஹாரிஸ் அக்காவை பத்தி சொல்லியிருக்கிறார், இவங்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால், ஜனாதிபதியாக வந்தால் அமெரிக்காவுக்கு பேரழிவுதான் அப்படின்னு தானே எக்ஸ் தளத்துல சொல்லியிருக்கிறார்.
அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாருங்க.
எனவே எனது இந்த நான் சொன்னதை வந்து வார்த்தைகளை நீங்க குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க, மறக்க வேண்டாம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
அப்பதான் இவரை நம்புறவங்க, இவரை பின்தொடர்றவங்களும் இருப்பாங்க அந்த ஏராளமானவர்கள். அப்ப அவர்களுக்கான ஒரு வழிகாட்டு செய்தி போல இதை அவர் சொல்றார்.
சொல்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வந்தா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஜனநாயகத்தையும் அமெரிக்காவையும் அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆனா அக்கா காமாட்ட மாட்டாங்களாம்.
அக்கா காப்பாற்ற மாட்டா, பேரழிவா.
அதாவது கமலா ஹாரிஸ் அவர்கள் வந்தால் பேரழிவாம், டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் பெரும் உயர்வாம்.
ஓ, தாத்தா வந்தா சூப்பரா.
அப்படி அப்ப தாத்தா வராருன்னு மியூசிக் அடிச்சு விட்டு. டெலிகிராம் நிறுவனத்தினுடைய நிறுவனர் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட விஷயத்தை நேற்று நாங்கள் இதே நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம். என்ன?
பிரான்ஸ்ல வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது இல்லையா?
ஆமாம், இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகிய நபராகத்தான் கைது செய்யப்பட்டார். அப்புறம் நானும் தான் யோசிச்சேன் 10 மணி அப்புறம் நிகழ்ச்சி நேற்று கொஞ்சம் கடும் பிஸியாக இருந்ததால கால் எடுக்க முடியல. பேசாம நாங்கள் ஒரு முறை கால் எடுத்து கேட்டு பார்ப்போமா இமானுவல் மேக்ரோன் அவர்களுக்கு அப்படின்னு. ஏன் அவரை பிடிச்சிங்கள்?
நீங்க கால் எடுத்தோன்னு சவானவா அப்படின்றாரா?
சவானவா? எஸ், உங்களுக்கு தெரியுது.
சவானவா அப்புறம் போனை வச்சோன்னு அவர் என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? உங்களுக்கு நன்றி சொல்லியிருப்பார், நெசி அப்படின்றார்.
என்ன சொல்ல அவர் சொல்லிடுவார். நான் எடுக்கல, அவருக்கு தான் எடுக்க நேற்று பிஸி ஆயிட்டது, எடுக்கல. நம்ம மேல எடுத்து கேட்க தான் நினைச்சேன். ஆனா அவருக்கு நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்களே என்ன, அவர்கிட்ட நிறைய பேர் கேட்க அவருக்கு கோபம் வந்துட்டு தான். நல்ல நேரம் நான் எடுக்கல. ஓ, அவர்கிட்ட கேட்டுறேன், ஏன் நீங்கள் டெலிகிராம் ஓனரை கைது செய்தீங்கள், என்னதுக்காக கைது செய்தீங்கன்னு கேட்டு, இது ஏதாவது ஒரு அரசியல் பின்னணியில நீங்க செய்திருக்கிறீங்க போல அப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க ஊடகவியலாளர்கள்.
அதுதான் என்ன
கேட்க இவருக்கு ஆத்திரம் வந்துட்டு தான்.
கோவம் வந்துட்டு பாத்தீங்களா?
பயங்கரமான கோபம் வந்து அரசியலும் இல்லை ஒன்றும் இல்லை, இது வந்து அவர் செய்த பிழைக்காக கைது செய்யப்பட்டார் என்று சொல்லியிருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல், அதே மாதிரி ஆன்லைன் குற்றங்களுக்கு டெலிகிராம் ஆப்பை தான் நிறைய பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்கு வேற எந்த வகையிலையும் நடவடிக்கை எடுக்க இல்லை.
அதனால கைது செய்து
அதனால தான் நான் கைது செய்திருக்கிற ஒழிய மற்றபடி இங்கே அரசியலும் இல்லை ஒன்றும் இல்லையா, சும்மா குழப்பி கொண்டு வர ரெண்டு.
சரி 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 ஓகே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இதா சொல்லிட்டு போயிட்டார்.
ஓ, நல்ல நேரம் நான் கால் எடுக்க.
இது இப்படி இருக்கும்போது இந்த உங்களுக்கு தெரியும், உக்ரைன் ரஷ்யா ரெண்டு நாடுகளுக்கும் இடையில போர் ஒரு வருடம் கடந்து இப்ப 2 வருடம் போகுது ஆக போகுது போல என்ன ஒரு முடிவில்லாம இருக்கு.
ம் ம்
நாளுக்கு நாள் வலுப்பெற்றுக் கொண்டே இருக்குதாம் அங்கே போர்.
ம்
எனவே இப்ப 100 ராக்கெட்டுகள் அதே மாதிரி 100 ஆளில்லா விமானங்கள் மீது உக்ரைன் மீது ரஷ்யா கடும் தாக்குதல், எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஒரு கடுமையான தாக்குதல் நேற்று அதிகாலை முதல் அப்படியே தொடுத்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட ரஷ்யா மீது உக்ரைன் வந்து தாக்குதல் நடத்துறபடினால நிறைய அழிவுகள், பேரழிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இது ஒரு முடிவொன்றும் வராது போல என்ன, இப்போதைக்கு கூடிய சீக்கிரம் வரணும்.
முடிவு வரணும், கூடிய சீக்கிரம் முடிவு வரணும், தீர்வு வர வேண்டும்.
ஆனா வராம இழுபட்டு கொண்டே போகுது.
வேலைக்கு போறேன், ஆனா வேலை செய்யறதே கிடையாது.
ம்
ஆனா எனக்கு சம்பளம் கிடைச்சிட்டு இருக்கு.
ம்
சும்மா இருக்கிற எனக்கு சம்பளம் தராங்க.
எப்படி அன்றைக்கு நடந்தால் சம்பளம் என்ற மாதிரி சும்மா இருக்கிறதுக்கு சம்பளம்.
சம்பளம் சும்மா இருக்கிறது எனக்கு இலங்கை காசுபடி கிட்டத்தட்ட 9 கோடி, இல்ல 9 இல்ல 10 கோடி.
ம் எங்க ஐயா நான் போயிட்டு ஒரு பார்ட் டைமா சரி செய்வோம்.
என்னடா, ஒருவர் வந்து கூகுள்ல வேலை செய்திருக்கிறார்.
ஓ
இப்போ கூகுள்ல வேலை செய்த போது அங்கே கூகுள்ல ஆட்குறைப்பு செய்திருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமான பணியாளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேரை வந்து வேலையை விட்டு அனுப்பியிருக்கிறாங்க.
ம் கூகுளில் மாத்திரமில்லை, இப்ப அண்மை காலங்களாக சில சில அலுவலகங்களை இப்படியான இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க.
எடுப்பாங்களோ?
ம்
அப்படி எடுத்த அந்த முடிவுல இவரையும் வேலையை விட்டு போக சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சரியா, சரி நானும் ஓகே, எனக்கு ஒரு பெரிய தொகை ஒன்று தர்றாங்க தானே, எடுத்துக்கொண்டு போவோம்ட்டு அவரும் வேலையை விட்டு போயிட்டார்.
ம் ம்
வேலையை விட்டு போன பிறகு வீட்டில் சும்மா இருந்து பார்த்துருக்கார். வேலை செய்தது எனக்கு சும்மா இருக்க முடியலையா. சரியா, அப்ப சரி வேணாமன்னுட்டு அமேசான் நிறுவனத்துக்கு வேலைக்கு போவோம்ண்டு, அதுவும் ஒரு ஆன்லைன் நிறுவனம் தானே, ஆன்லைன் ஷாப்பிங் நிறுவனம் தானே அது.
ம் ம்
அப்போ அங்கே போவோம்ண்டு சரின்னுட்டு அங்கே போயிருக்கிறார்.
ம்
வேலை செய்துட்டு வேலை செய்யாமல் சும்மா இருக்க முடியலன்னு தான் போயிருக்கிறார்.
ம் ம்
காசும் கிடைச்சிருக்கு நிறைய. இப்போ அங்கே போகணும்னா கூகுளில் வேலை செய்தீங்க, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி பெரிய சம்பள தொகை உண்டா, பெரிய சம்பள தொகை ஒன்று அவருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஓ ஓ ம்
அப்போ இவருமா நல்ல சம்பளம் ஒன்று தரேன், ஓகே நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு எனக்கு, ரைட் ஓகே நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை செய்ததால எனக்கு இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, ரைட் ஓகே எடுத்துட்டு இவரும் வேலைக்கு போக வலிக்கிட்டு இருக்காரு.
ம்
வேலைக்கு போனால் வேலை சரியாக தரப்படவே இல்லையா. இப்போ நிறைய காலமாக வேலைக்கு போய் கொண்டிருக்கிறாராம்.
ம்
1.5 வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கிறாராம்.
ம் ம் ஆனால் நல்ல சம்பளம் கிடைக்குது.
பெருசாக வேலையெல்லாம் ஒன்றுமே இல்லையா, சும்மா தான் போயிட்டு வராராம். நல்ல சம்பளம் கிடைக்குதா. இப்போ இதை வந்து ஒரு போஸ்டா போட்டுட்டார். இதை பார்த்த உடனே எல்லாரும் பாருங்களேன், விழுந்து விழுந்து வேலை செய்கிறோம், வேலை செய்கிறவங்களுக்கு கூட சம்பளம் அந்த ஒழுங்கா தர்றாங்கல்ல சில நிறுவனங்கள்ல, ஆனா சும்மா பாருங்களேன் ரெண்டு புலம்ப வலிக்கிட்டுட்டாங்களாம்.
ம் பாருங்க, சும்மா போயிட்டு வரவனுக்கு இவ்வளவு சம்பளம் கோடி கணக்கில் கிடைக்குது. சரி சரி சரி, எப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு என்ன.
ம் ம்
ரைட், பங்களாதேஷனுடைய முன்னாள் பிரதமர் மீது ஏற்கனவே 42 கொலை வழக்குகள் உள்ளிட்ட 51 வழக்குகள் பங்களாதேசத்தில் பதிவு செய்யப்பட்டது நாங்களும் எங்கள் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். இந்த நிலையில அவங்களுக்கு ஹசீனா மீது மீண்டும் மேலும் 4 கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்குதுவா.
ம்
பாத்தீங்களா? எனவே நாடு கடத்தப்படும் ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது, உருவெடுத்திருக்கிறது அவங்களுக்கு. ஏற்கனவே இப்ப இந்தியாவில தான் இருக்கிறாங்க போல இருக்கு என்ன.
ஓ, நேற்றும் சொன்னமே நாங்கள் அநேகமா இருக்கே அது என்னடா அது ஒரு புரிந்துணர்வு.
ஓ, கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கல, அதிக நாட்கள் இருக்கல அது. ம்
அந்த நாட்டிலேருந்து அதாவது பங்களாதேஷ்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தால் குறிப்பிட்ட கொஞ்ச காலத்துக்கு வேணுமெண்டா இருக்கலாம்.
ம் இருந்துட்டு போகலாம். எனவே அதிக நாட்கள் தங்கியிருக்க முடியாதானே.
ஆமாம்.
சரி.